இன்னும் இரண்டே வாரங்களில் உலகின் பேரழிவு தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு புதிய பாபா வங்கா வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காரு. யார் இந்த பாபா வங்கா? உலகிற்கு அப்படி என்ன பேர் ஆபத்து வரப்போகுது? அவர் என்ன விஷயம்லாம் சொல்லியிருக்காரு? இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயம்லாம் நடந்திருக்கா அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். உலகின் பேரழிவு எங்க நடக்க போகுது, எந்த நாட்டில் நடக்க போகுது அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுக்கு நடக்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். உலகின் பேரழிவு எப்ப நடக்க போகுது, என்னைக்கு நடக்க போகுது, யார் சொன்னாங்க, எந்த நாட்டுல நடக்க போகுது, எவ்வளவு மக்கள் வந்து இதனால இறக்க போறாங்க அப்படின்ற முழு தகவலையும் நாம இந்த பதிவு மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஜூலை ஐந்தாம் தேதி உலகின் பேரழிவு நடக்கப் போவதாக நவீன பாபா வங்கா கணித்திருப்பதாக பல தகவலை பார்த்தீங்கன்னா பல ஊடகங்களிலும் பல தொலைக்காட்சிகளும் பல பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா வலைதளங்கள், சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே நவீன பாபா வங்காவின் இந்த விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பா ஆகிட்டு இருக்கு. ஜூலை அஞ்சாம் தேதி கண்டிப்பா இந்த உலகுக்கு ஒரு பேராபத்து வரும் அப்படின்ற விஷயத்த அவர் தெளிவா சொல்லியிருக்காருங்க. முதல்ல நம்ம இந்த நவீன பாபா வங்கா அப்படின்னு நம்ம யாரு பார்ப்போம். ஸோ பாபா வங்கா அப்படின்னு சொன்னா அவரு பார்த்தீங்கன்னா ஆஹ் பெரிய தீர்க்கதரிசி, இவர் வந்து இறந்து போயிட்டாரு. ஆனா இந்த பாபா வங்கா பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு பாபா வங்காவா பார்க்கப்படுது. இவர் வந்து ஆக்சுவலா இவர் பேரு பாபா வங்கா கிடையாது. இவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ரயோ தக்கதி இவரோட பேரு. ஸோ இந்த ரயோ தக்கதி தான் வந்து பாத்தீங்கன்னா நவீன பாபா வங்காவா சொல்லப்படுது. ஏன்னா பாபா வங்கா சொன்னது போலவே பல விஷயங்களை இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட கனவுல இவருக்கு தோன்ற விஷயத்த இவர் வரைபடமா வரைஞ்சி இது விஷயம் நடக்க போகுது, இந்த தேதியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கேற்ற போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு என்ன விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு இவர் சொன்னாரோ அந்த விஷயம் எல்லாமே நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் இன்னும் இரண்டு வாரங்களே இந்த பூமிக்கு ஒரு பேர் ஆபத்து வரப்போகுது அப்படின்ற விஷயத்த அவர் சொன்னதை வச்சு எல்லாருமே பயப்படுறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இவர் என்ன விஷயம்லாம் சொன்னாரு, எதெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இவர் சொன்ன விஷயம் என்ன கேட்டீங்கன்னா டயானாவின் மரணம், கொரோனா பேரிடர். ஸோ ரெண்டாயிரத்தி பதினோ இருபத்தி ஒண்ணுல என்ன ப்ராப்ளம், கொரோனா வந்து நம்மள எல்லாரும் ஒரு ஆட்டி படைச்சிச்சிங்க. ஸோ உலகத்துல எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாவால இறந்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு பெரிய நோய் வந்து பூமியை தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூமியில கூட அநேக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க அப்படின்ற விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதனாலதான் இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் ஆகிற விஷயமா பார்க்கப்படுது. இது வரைக்கும் நடந்த பிரச்சனை இல்லாம ரெண்டாயிரத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த கொரோனா போலவே மீண்டும் பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நோய் பிரச்சனை வரும், ஒரு புதிய வியாதி வரும், இதன் மூலியமா அநேக மக்கள் வந்து இறப்பாங்கன்னு சொல்லிட்டு தக்துகி வந்து சொல்லியிருக்காருங்க. ஸோ இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி முப்பது. ஆனா இன்னும் இரண்டே வாரத்துல ஒரு பிரச்சனை வரப்போது சொன்னேன் இல்லைங்களா? ஸோ மெயின் பாயிண்ட் நம்ம வந்துருவோம். இன்னும் ரெண்டே வாரத்துல எந்த ஊர்ல பிரச்சனை வரப்போகுது, எங்க பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது, எங்க இருக்கக்கூடிய மக்கள் அழிய போறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜப்பான்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நிலநடுக்கம் வரப்போவதாகவும் அந்த நிலநடுக்கத்தின் மூலியமாக ஒரு பெரிய சுனாமி வந்து ஜப்பானை தாக்கும், ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அநேக மக்கள் இறக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த அவர் வரைஞ்சி வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா இன்னும் இரண்டு வாரம், அதாவது குறிப்பா டேட்டே சொல்லிடலாமே, ஜூலை ஐந்தாம் தேதி. இது வந்து மக்களை பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை உங்களை வந்து உங்ககிட்ட சொல்லி நம்ம பேர் வாங்குறதுக்காகவோ நம்ம இதை பதிவு பண்ணல. ஒரு விஷயத்த ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஜூலை அஞ்சாம் தேதி இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயம்லாம் நடந்திருக்கிறதுனால இந்த விஷயமும் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜப்பானுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகப்படியா பல நாடுகள் வந்து போவாங்க இல்லைங்களா? இவங்க எல்லாருமே இந்த நம்ம சொன்ன பாபா வாங்கா சொன்ன இந்த லேட்டஸ்ட் பாபா வாங்கா சொன்ன இந்த விஷயத்துக்காக எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணது, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ சுற்றுலா வருமானமே அந்த ஜூலை ஐந்தாம் தேதி அந்த அதை சுற்றி அந்த ஒன் வீக் டூ வீக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வித வருமானம் வராத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நிறைய டிக்கெட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அநேக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே ஊரை காலி பண்ண போற மாதிரி டிக்கெட்டை வந்து முன்பதிவு பண்ணியிருக்காங்க. அஞ்சாம் தேதி அங்க இருக்கக்கூடாது, அதாவது ஒன்னாம் தேதி இருக்கக்கூடாது, ஜூலை மாசமே அங்க ஜூன் மாசமே நம்ம இருக்கக்கூடாதுன்ற கதை. ஜூலைல எல்லாரும் அந்த தேதிக்குள்ள முன்னாடியே நம்ம வந்துடணும் அப்படின்னு ஜூன்லேயே வந்து ரிட்டர்ன் ஆயிடுறாங்க எல்லாருமே. ஸோ இது சம்பந்தமாக ஜப்பான் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரிகள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதிகாரிகள் விஞ்ஞானிகள் இது மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க. இது வரைக்கும் அது அவர் பாபா வங்கா சொன்னதுக்கு ஏத்தா போல எந்த ஒரு சம்பவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நடக்கல, எதுவுமே வந்து நடக்கிற மாதிரியும் எந்த ஒரு அறிகுறியும் தெரியல. ஆனா இந்த விஷயம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே இதுல ஒரு மாதிரி ஒரு பேரழிவு பாத்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து சொல்றதும் அது நடக்கிறதும் வந்து சாத்தியம் இல்லாதது. அதனால மக்கள் வந்து பயப்பட வேணாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்களும் ஜப்பானுக்கு போகக்கூடிய மக்களும் கண்டிப்பா இதன் மூலியமா குறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜப்பான்ல இருந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க. ஜப்பானுக்கு போறதுக்காக யாருமே முன்பதிவு பண்ணல. விமான டிக்கெட்ல இருந்து ஆஹ் தங்கக்கூடிய விடுதிகள், ஹோட்டல், இப்ப நிறைய விஷயம் இருக்குல்ல, எல்லாமே புக்கிங் பெருசா ஆகும் இல்லைங்களா? ஒன் இயருக்கு முன்னாடியே புக் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஜப்பானுடைய ஒரு பெரிய வருமான இழப்பே ஏற்படும். இந்த புதிய பாபா வங்கா நம்ம சொன்ன தக்துகி சொன்ன விஷயம் பிரகாரம் பாத்தீங்கன்னா பெரிய இழப்பே ஏற்படும் அப்படிங்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா ஜூலை ஐந்தாம் தேதி இந்த தகவல் நடக்குமா நடக்காதா, சுனாமி வருமா வராதா, ஜப்பான்ல கூடிய மக்கள் அழிவாங்களா அழிய மாட்டாங்களா? ஸோ கண்டிப்பா உங்க கமெண்ட்ஸை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அந்த பாபா வங்கா புதிய பாபா வங்கா சொன்ன அத்துகி சொன்ன விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற விஷயத்தை கீழே பதிவு பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா அவர் சொன்னதுதான் நாம சொன்னோம், நாம எதுவும் புதுசா சொல்லிடல. ஸோ அது இது மீண்டும் ஒரு முறை நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கும் நம்பிக்கை இல்லை, நடக்குன்ற விஷயம் நடக்கும், நடக்காது அப்படின்ற விஷயம் நடக்காமலே போயிட்டோம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா ஜூலை ஐந்தாம் தேதி நடக்க போற விஷயத்த முன்கூட்டியே நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சு வச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான விஷயம் தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுத்த. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.